நண்பர்களே, இந்த நிகழ்வுக்கு என்னை கௌரவித்த கனரா வங்கியினுடைய துணை பொது மேலாளர் திரு சாகு அவர்களுக்கும்,
I'll be little 5 minutes late. Start it, please. Start, start, start. Meeting is ready.
பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும், ஆயி பூர்ணம் அம்மாள் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சார் வந்து நிறைய தடவை ஆஃபீஸ்க்கு கூப்பிட்ருக்குறாங்க. மற்ற ஸ்டாஃபும் மற்ற அதிகாரிகளும் நிறைய தடவை கூப்பிட்ருக்குறாங்க. நிறைய வேலையினால வர முடியல. ஆனால் இன்னைக்கு நான் வராமல் இருந்தேன்னா நான் வந்து ஒரு மனுஷனே கிடையாது இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த அம்மாவுடைய வந்து இந்த உங்களுடைய கையை பிடிக்காட்டினா நான் என்ன ஒரு மனிதன்? நான் எனக்கு இவங்க கனரா பேங்க் ஸ்டாஃப்னு தெரியாது. எனக்கு வந்து நேற்று வந்து நான் கல்வி அதிகாரிக்கு தான் ஃபோன் பண்ணி அந்த ஃபோட்டோ பார்த்த உடனே ஃபோன் பண்ணி நான் அவங்க கிராமத்தில் அங்கே ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி கேட்டேன். கேட்ட பொழுது தான் சொன்னாங்க கனரா பேங்க் ஸ்டாஃப்னு சொல்லிட்டு. நம்மளே வந்து மற்றவங்களை போல நானும் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருக்கிறேன். என்னென்னா, நிறைய அள்ளிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அள்ளி கொடுக்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அப்படி கொடுக்குற ஆட்களை பார்த்து இவங்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்கன்னு சமூகத்துக்கு காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. அவங்கள கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. அதனால தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன். அதான் ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். சமீபத்தில் மதுரையில் ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி தத்தநெறியில் இருக்கிற வத்தல் மிளகாய் வணிகம் செய்கிறவர் திரு ராஜேந்திரன் அவர் வந்து மாநகராட்சியுடைய திருவிக்கா பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்ட 1,10,00,000 ரூபாய் கொடுத்தார் 2 மாதத்துக்கு முன்னாடி. இதே போல் அவரை நேரடியாக அவர் வீட்டுக்கு போய் அவரை வந்து சந்தித்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அதே போல் சில மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய தமிழறிஞர் ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள் மாநகராட்சியுடைய வெள்ளி வீதியார் பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கு 25 லட்சம் ரூபாய் அவர் தன்னுடைய பங்களிப்பாக ஐயா அவர்கள் செலுத்தினார்கள். இப்போ வந்து நம்ம ஆயி பூர்ணம் அம்மாள் அவங்க கொடிக்குளத்தில் அரசு உயர்நிலை பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்ட தங்களுடைய நிலத்தை 1.52 ஏக்கர் நிலம், அதனுடைய சந்தை மதிப்பு ஏறக்குறைய 7.5 கோடின்றாங்க.
நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பே 4.5 கோடி. அதை வந்து அவ்வளவு மதிப்புள்ள அந்த நிலத்தை அரசு பள்ளிக்கு, கல்வித்துறைக்கு எழுதி கொடுத்து யாரிடமும் சொல்லாமல் அவங்களா நேரடியாக போய் சிஓவை பார்த்து ஒரு பத்திரத்தை கையில் கொடுத்துட்டு அடுத்த நாள் யாருக்கும் தெரியாமல் சத்தமெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க வங்கியில். எவ்வளவு பெரிய விஷயம் அது, இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. இவங்க தான் மாணிக்கங்கள், உண்மையான மாணிக்கங்கள். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல வாரி எடுத்துக்கொள்ளத்தான் எல்லா மனசும் இருக்கு. பணத்தின் மீது தான் வந்து எல்லா மனமும் வந்து உலகத்தில் சமூகத்தில் மிக உயர்ந்தது வந்து பணம் தான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பணத்தை விட உயர்ந்தது இந்த சமூகத்தில் நிறைய இருக்கு, அவ்வளோ வேல்யூஸ் இருக்கு. அந்த உயர்ந்த எண்ணத்தை, குணத்தை கொண்டாட வேண்டியதுதான் இந்த சமூகத்துக்கு நாம் செய்கிற மிகச்சிறப்பான பங்களிப்பு. அந்த வகையில் அம்மா அவர்களை நேரில் சந்தித்து பாராட்டி மதுரையின் மக்கள் பிரதி என்ற முறையில் என்னுடைய வாழ்த்துக்களை நேரில் தெரிவிப்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். உங்கள் எல்லோரும் சார்பாக அம்மா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி வணங்குகிறேன்.
You give, you give.
எல்லாமே.
உங்களுடைய ஆசை வந்து நிறைவு.
கண்டிப்பா.